கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு இராணுவ அதிகாரி தன் போர் வீரர்கள் போரில் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்வையிட சென்றிருந்தார். அவர் எதிராளிகளுக்கு எதிரான சுவர் போன்ற ஒரு இடத்தில் நின்று கொண்டு எதிரியின் படைகளை பார்க்க சென்றார். அப்போது அந்த இராணுவத்தை சேர்ந்த உயர் அதிகாரிகள், இந்த இடத்தில் நீங்கள் குனிந்து செல்ல வேண்டும், எதிரிகள் சுடுவார்கள் என்று எச்சரித்தனர். ஆனால் அவரோ, ஒரு யானையே நின்றாலும் அவ்வளவு தூரத்திலிருந்து எதிராளிகளுக்கு தெரியாது என்று கூறியவாறு பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அவர் சொல்லி முடிக்கவும் அவர் மேல் எதிரியின் ஒரு குண்டு பாய்ந்து அந்த இடத்திலேயே உயிரிழக்க நேரிட்டது. எதிரியை குறித்து அத்தனை தவறாக எடை போட்டார். அதனால் அவர் உயிருக்கே ஆபத்து வந்தது. தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நீங்கள் எத்தனை ஆவிக்குரியவர்களாயிருந்தாலும் சரி, எத்தனை சோதனைகளை ஜெயித்தவர்களாயிருந்தாலும் சரி, வசனம் சொல்லுகிறது விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன் என்று. சத்துருவுக்கு எதிரான நம்மை காத்து கொள்வதில் நாம் மிகுந்த எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கை அல்ல. ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது. தேவன் தமக்கென்று ஒரு கூட்ட சனத்தை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை எதிராளியாய் இருக்கிற பிசாசானவன் அறிவான். தான் ஒரு விழுந்து போன தூதன் என்பதை பரலோகத்தில் தான் இழந்த இடத்தை கர்த்தருக்குள் ஜீவிக்கிற பரிசுத்தவான்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அவன் அறிவான். ஆகவே பரிசுத்தமாய் ஜீவிக்கிற எந்த ஒருவரையும் அவன் விட்டு வைக்க விரும்புவதில்லை. இந்த பாவமான உலகில ஒவ்வொரு மாம்சமானவர்களை பிசாசானவன் அதன் கீழ் அனைவரையும் சிக்க வைக்க அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றித் திரிகிறான். இந்த உலகில பல பரிசுத்தவான்களை பாவத்துல விழ அவன் கிரியை செய்திருக்கிறான். தாவீது ராஜா கர்த்தரையே தஞ்சமாக கொண்டவர், கர்த்தரின் இருதயத்திற்கு ஏற்றவராக இருந்தவர், இந்த பாவங்களில் ஒன்றில் விழுந்து போனவர். ஆகவே நாம் சாத்தானின் தந்திரங்களை லேசாக நினைத்து அவன் என்னை என்ன செய்ய முடியும் என்று சாதாரணமாக நினைத்தால் விழுந்து போவோம். வசனம் எச்சரிக்கிறது போல தெளிந்த புத்தியுள்ளவர்களாக விழித்திருந்து சத்துரு விரிக்கும் வலையில் சிக்கிக்கொள்ளாதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். தேவன் நம் வலையில் விழாதபடி, நம் கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார் என்பது உண்மையாயினும், நாமாக போய் விழும்போது மனிதனுடைய சித்தத்திற்கு மாறாக அவரால் எதையும் செய்ய முடியாது. அவரவருக்கு சுய சித்தம் இருப்பதால் அதன்படி அவர்கள் செய்யும் போது கர்த்தரால் அந்த நேரத்தில் பாவத்திலிருந்து தடுத்து நிறுத்த முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஒரு பரிசுத்தவான் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருப்பானானால் அதன் முடிவு மரணமே. அவருடைய ஆவிக்குரிய வாழ்வில் மரணம் ஏற்படும். பரிசுத்த ஆவியானவர் அவனிடமிருந்து எடுபட்டு போவார். ஆனால் அவனோ அதை அறியாமல் இன்னும் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று தொடர்ந்து பாவத்தில் பரிசுத்தத்திலும் மாறி மாறி இருப்பானானால் அவன் முடிவு பரிதாபமாக இருக்கும். எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வசனங்கள் சொல்லுகிறது, மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரை நோக்கி, நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி அவனை தப்புவிப்பதில்லை. துர்மார்க்கன் தன் துர்மார்க்கத்தை விட்டு திரும்புகிற நாளிலே அவன் தன் அக்கிரமத்தினால் விழுந்து போவதும் இல்லை. நீதிமான் பாவம் செய்கிற நாளிலே தன் நீதினால் பிழைப்பதும் இல்லை. பிழைக்கவே பிழைப்பாய் என்று நான் நீதிமானுக்கு சொல்லும்போது அவன் தன் நீதியை நம்பி அநியாயம் செய்தால் அவனுடைய நீதியில் ஒன்றும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் அநியாயத்திலே சாவான் என்று சொல்லி வேதம் மிக திட்டமாய் நம்மோடு கூட சொல்லுகிறது. நீதிமான் தன்னுடைய நீதியை நம்பி, நான் இத்தனை நன்மைகளை செய்திருக்கிறேன், நான் இந்த ஒரு தவறை நான் செய்வேனானால் என்னை கர்த்தர் அதை ஒன்றும் பெரிதாக நினைத்து கொள்ள மாட்டார் என்று தன் நீதியை நம்பி பாவம் செய்வானானால் கர்த்தர் திட்டவட்டமாக எச்சரிக்கிறார், அவனுடைய நீதியில் ஒன்றும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த தன் அநியாயத்திலே சாவான். ஆகவே நிற்கிறோம் என்று நினைக்கிற ஒவ்வொருவரும் பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து நம்மை காத்து கொள்வோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய அநாதி இரக்கத்தினால நம்மை காத்து நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.